எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இனிய இரவு வணக்கங்கள். தமிழ் எங்கள் உயிருக்கு மேல் கவிஞர் இரா ரவி அவர்கள் எழுதிய நூலை இன்றைய மதிப்புரை வழங்க எடுத்துக்கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய வணக்கம். Sen Nexus Tamil arts and culture ஃபாரத்திற்கு என்னுடைய முத்தான முத்தங்களையும் வணக்கங்களையும் வழங்கி மகிழ்கிறேன். திரைகளில் ஓடி திரைவேந்தி தேடுகின்ற இந்த வாழ்க்கையில் தமிழே எங்களுக்கு உயிராகவும் மூச்சாகவும் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த பாலை மண்ணுக்கும் பைந்தமிழ் மண்ணுக்குமான உறவை இந்த இணையதளம் மூலமாக நாங்கள் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் எங்கள் உயிருக்கு மேல், கவிஞர் இரா ரவி அவர்கள். கவிஞர்கள் இந்த சமூகத்திற்காக தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மானிட பலம், இந்த சமூகத்திற்கான விதைகள், வேர்கள். அந்த அடிப்படையில் தமிழ் எங்கள் உயிருக்கு மேல் என்னும் நூலை 2023 ஜூன் மாதம் வானதி பதிப்பகம் பதித்து 84 பக்கங்கள் கொண்ட 70 ரூபாய் விலை கொண்ட நூலை இரா ரவி அவர்கள் இந்த தமிழ் சமூகத்திற்கு படைத்துள்ளார்கள். இறைவனைப் போல படைப்பு கவிஞர்களுக்கும் படைப்பாளர்களுக்கும் தான் உரியது. அந்த அடிப்படையில் இனி வரும் தலைமுறைக்கு தமிழை பற்றி தெரிவிப்பதற்கான சுவடுகளாக, கல்வெட்டுகளாக தமிழ் எங்கள் உயிருக்கு மேல் என்ற நூல் இருக்கின்றது. இந்த நூல் ஆசிரியர்கள் தமிழக அரசினுடைய சுற்றுலாத்துறை அலுவலாக பணிபுரிந்தவர்கள், மதுரை மாவட்டத்தை சார்ந்தவர்கள், பிரபல கவிஞர், ஹைக்கூ திலகம், கவியரவி, கவி முரசு என ஏராளமான பட்டங்களையும் விருதுகளையும் பெற்றுள்ளவர்கள். இவருடைய நூல் கோவை பாரதியார் பல்கலைக்கழகம், திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், மதுரை தியாகராஜர் கல்லூரி, விருதுநகர் பெண்கள் கல்லூரி, சரஸ்வதி நாராயணன் கல்லூரி முதலிய கல்வி நிறுவனங்களில் மாணவர்களுக்கான பாட புத்தகமாக விளங்குகிறது. இந்த கவிஞர் தன்னுடைய மிகப்பெரிய இயக்கமாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற இமை போதும் சோராமல் தமிழுக்காக பணியாற்றுகின்ற அருமையான அற்புதமான மனிதர். திரையில் பிரபலமாக ஒரு பாடல் எழுதிவிட்டாலே இந்த உலகெங்கும் இருக்கக்கூடிய 12 கோடி தமிழர்களுக்கும் தெரிந்து விடுகிறது. ஆனால் 30 நூல்கள் எழுதிய இந்த கவிஞரை நாம் கொண்டாட வேண்டிய சூழலில் இந்த மதிப்புரையை நான் வழங்க விரும்புகின்றேன். இந்த நூலில் உள்ள 35 கவிதைகளுடைய தலைப்பை நான் உங்களுக்கு சொல்ல விளைகிறேன். இளைய தலைமுறை தமிழர்கள் தமிழை, தமிழுடைய வரலாறை, தமிழனுடைய தொன்மையை, தமிழுடைய பெருமைகளை, தமிழனுடைய சக்தியை புரிந்து கொள்வதற்காக எழுதப்பட்ட கவிதைகள் முதல் 1 முதல் 35 கவிதைகளை வழங்கியுள்ளார்கள். அருந்தமிழே நம் அடையாளம் என்ற தலைப்பிலே ஒரு அருமையான கவிதை, உலகின் முதல் மொழி தமிழே என்ற தலைப்பில் ஒரு அருமையான கவிதை, தமிழால் தலை நிமிர்வோம் என தம்முடைய பெருமைகளை கூறுகின்ற கவிதைகள், மதுரை என்றால் இனிக்கும் தமிழ் என மதுரை தமிழை பற்றி பெருமைப்பட கவிதைகள் பாடுகிறார்கள். தமிழின் வேர் புரட்சி கவிஞர். எத்தனையோ கவிஞர்கள் இந்த சமூகத்துக்கு வந்த போதும் புரட்சி கவிஞர் இந்த சமூகத்திற்கு தமிழ் தேசியத்தினுடைய தொன்மைகளை, தேவைகளை அரசியல் கவிதைகளாக படைத்து சமூக படைப்புகளாக இந்த சமூகத்துக்கு வழங்கிய புரட்சி கவிஞரை பற்றிய கவிதை. தமிழ் மொழி பற்றுகொள் தமிழா, இளைய தலைமுறை இந்த AI தொழில்நுட்ப காலத்தில் தமிழை பற்றுகொள் தமிழா என தமிழுக்கான கவிதை. தமிழும் நானும் என்னும் அவருடைய அனுபவங்கள், உலக மொழிகளில் மூலம் தமிழ் மொழி, சொல்லின் உயர்வு தமிழ் சொல்லே, தமிழ் இலக்கியத்தின் மணிமகுடம் திருக்குறள், திருக்குறள் வழி வாழ்ந்தால் வாழ்க்கை இனிக்கும் திருவள்ளுவர், வாழ்விக்க வந்த வள்ளுவம் என திருக்குறளை பற்றிய ஒரு 5 கவிதைகள். தனித்து இயங்கும் தமிழ் மொழிக்கு தகுந்தேற்று தமிழ் எழுத்தே, தனித்து இயங்கும் தமிழ் மொழிக்கு தகுந்தது எப்போதும் தமிழ் எழுத்தே என பிறமொழி கலவாமை பற்றிய தமிழ் எழுத்துக்களை பற்றி அவர் கவிதை பாடுகிறார்கள். தமிழ் எங்கள் உயிருக்கு மேல், இந்த புத்தகத்தினுடைய தலைப்பான இருக்கக்கூடிய அந்த தலைப்புக்கான கவிதை தமிழ் எங்கள் உயிருக்கு மேல் என்ற கவிதை. தமிழே நீ தமிழா நீ பேசுவது தமிழா என்ற அருமையான ஆங்கிலம் கலந்த தமிழ் பேசுகிற நம்மவர்களுக்கான சிறு கேள்வி அவர் இந்த கவிதை மூலம் வழங்கியுள்ளார்கள். தமிழா இது தமிழ் சொல்லா, பிறமொழி கலந்து நாம் பேசுகின்ற நமக்கு அவர் கேட்கிறார், தமிழா இது தமிழா சொல் என்று. பிறமொழி கலந்து பேச கூசு, நமது நாவு தமிழை தூய தமிழோடு தான் பேசிக்கொள்ள வேண்டும் என அவர் கோரிக்கை வைத்து எழுதியிருக்கக்கூடிய கவிதை பிறமொழி கலந்து பேச கூசு என்கிற கவிதை. சாகாமல் காக்கும் மருந்து தமிழ், இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தினுடைய சாகாமல் காக்கும் மருந்து தமிழ் என அவர் கூறுகிறார். ஏனென்றால் தமிழுக்கு அவ்வளவு தெய்வீக சக்தி இருக்கிறது என அவர் தன் கவிதையிலே படைக்கிறார்கள். தமிழை நினைக்காதவன் தமிழனா என அந்த சமூகத்தோடு கேள்வி கேட்கிறார். தமிழ்நாட்டில் தமிழ் கொலையா என தமிழை நாம் எழுதவும் பேசவும் செய்கிற தமிழை நாம் தமிழ் கொலை செய்கிறோம் என குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். நஞ்சு என நாம் செய்கின்ற செயலை தமிழுக்கு எதிரான செயலாக கவிதையில் வடிக்கிறார். தமிழ் என் மூச்சு என கவிதையை படைக்கிறார். எல்லோரும் தமிழ் படிக்க வேண்டும் என்றால் இரு மொழியில் பயிற்று மொழி சட்டம் வேண்டும் என அரசியலோடு பண்பாட்டோடு இந்த சமூகத்தோடு அவர் தமிழை இருமொழி கொள்கையை தமிழும் ஆங்கிலமும் கல்வி பாடங்களாக இருக்க வேண்டும் என கோரிக்கையோடு இந்த சமூகத்திற்கு தன்னுடைய கவிதையை வழங்குகிறார்கள். அடுத்த கவிதையில் தமிழகமே தமிழை மறந்தால் தமிழ் மொழியை யார் படிப்பார் என, தமிழர்கள் நாம் தமிழை படிப்பது நிறுத்தினால் தமிழை பிற மொழிக்காரர்கள் பேச மாட்டார்கள், படிக்க மாட்டார்கள். எனவே தமிழை நாம் மறக்கக்கூடாது என தமிழகமே தமிழ் மறந்தால் தமிழ் மொழியை யார் படிப்பார் என கோரிக்கையோடு கவிதைக்கிறார்.
ஈரடியால் உலகளந்தான், இறைவன் தான் பூமியையும் வானத்தையும் அளந்தான் என நாம் கூறிக்கொள்வோம். ஆனால் ஈரடி திருக்குறளே ஈரடியால் உலகளந்தான் என கவிதை படிக்கிறார். அறம் சொல்லும் திருக்குறளே அகிலம் காக்கும். மதங்கள் எல்லாம் போர்கள் புரிந்துதான் இந்த சமூகத்தை சிதைத்திருக்கின்றது. ஆனால் அறம் கொண்ட மாபெரும் சொல்லும் திருக்குறளே அகிலம் காக்கும். இந்த உலகத்துக்கான பொதுமறையாக திருக்குறள் உள்ளது. அது அறம்பொருள் இன்பம் என மானிடம் காக்கக்கூடிய கருத்துக்களை சமூகத்துக்கு வழங்குகிறது என தனது அறம் சொல்லும் திருக்குறளை அகிலம் காக்கும் என கவிதை வழங்குகிறார். தொலைக்காட்சி விளம்பரமா தமிழை கொல் கொலைக்கரமா என கேள்வியை இந்த தொலைக்காட்சிகளோடு தொகுப்பாளர்களோடு அவர் கேள்வி கேட்கிறார். தமிழை கொல்லுகின்ற தொகுப்பாளர்கள் நமது தொலைக்காட்சிகளே நம்முடைய வீடுகளில் வந்து பேசிக் கொள்கிறார்கள். தமிழை பிற மொழிகளோடு கலந்து பேசுவது, ஆங்கிலம் கலந்து பேசுவது, தமிழை உச்சரிப்பு இல்லாமல் பேசுவது என ஏராளமான தமிழை கொல்லுகின்ற செயல்களை இந்த தொலைக்காட்சியில இருக்கக்கூடிய நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள் வழங்குகிறார்கள். அதை நோக்கி அவர் கேள்வியாக கவிதைகளை கேட்கிறார். தொலைக்காட்சி விளம்பரமா தமிழ் கொல் கொலைக்கரமா என நமது தொலைக்காட்சிக்காரர்கள் திருந்த வேண்டும் என்பதற்கான கவிதை இது. அடுத்த கவிதையிலே தொலையாத வார்த்தைகள் என்ற கவிதை வழங்கியுள்ளார். இணையதளத்தில் வாழும் எம் தமிழ். ஈழத்தில் யுத்தம் துவங்கிய போது, சிங்களன் நமது ஈரக்குலையை உடைத்த போது, வயிற்று பிழப்புக்காக உயிரை பாதுகாப்பதற்காக கப்பலிலும் விமானத்திலும் நடந்தும் பயணப்பட்டு நடைபெணமாக உலகத்தின் 78 நாடுகளில் சிதறிப்போன ஈழத்தமிழன் தமிழை ஒவ்வொரு இடத்திலும் பதித்தான். ஒரு நூற்றாண்டு கால தமிழை 25 ஆண்டு காலத்தில் யுத்தம் துவங்கிய 80களிலே ஒவ்வொரு நாட்டிலும் நாடோடியாக அகதியாக சென்ற ஈழத்தமிழன் தமிழுக்கான விதைகளை உலகம் முழுதும் விதைத்தான். அதைத்தான் அவர் சொல்கிறார், இணையதளத்தில் வாழும் எம் தமிழ் என்று. அதன் பிறகு இணையதளம் வந்தபோது ஒவ்வொரு நாட்டிலும் தமிழுக்கான அமைப்புகளும் தமிழுக்கான குரலும் ஒலிக்க துவங்கியது. இணையத்தில் வாழும் எம் தமிழ் என கூறுகிறார். தமிழை காக்க தகுந்த வழிகள் என தமிழுக்கான ஒரு ஒரு அரசாங்க ரீதியாக சமூக ரீதியாக காக்க தகுந்த வழிகளை அவர் சொல்கிறார். அன்னை தமிழின் பெருமைகள் என்ற கவிதையிலே அன்னை தமிழுடைய சிறப்பான பெருமைகளை இந்த சமூகத்திற்கு இளைய தலைமுறைக்கு அவர் விட்டுத் தருகிறார். பிறகு தமிழின் தாய்மொழி பண்பாட்டின் வேர் கீழடியை பற்றி 2 கவிதைகள், கீழடி, கீழடி துடிப்பா என 35 கவிதைகளை தொகுத்து இந்த தொகுப்பு நூலில் வழங்கியிருக்கிறார்கள் பெருமிகு இரா ரவி அவர்கள். இந்த நூலினுடைய அணிந்துரையை கலைமாமணி ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள், தமிழ் பெரும் சான்றோர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் வழங்கியுள்ளார்கள். இமைப்பொழுதும் சோராதிருக்கும் கவிஞர் இரா ரவி என பாராட்டிய அவர் மிக அருமையான அணிந்துரை வழங்கியிருந்தார்கள். அதில் தன்னுரையாக கவிஞரும் 2 பக்கங்களுக்கு தன்னுடைய உரையை வழங்கியிருந்தார்கள். உலகின் முதல் மொழி தமிழே என் கவிதையில் அவர் வழங்கிய சிறப்பான கவிதை வரிகளை உங்களோடு நான் பகிர விரும்புகிறேன். நேரம் இன்னும் எவ்வளவு இருக்கிறது என கேட்க விரும்புகிறேன்.
இன்று ஒரு நிமிடம் தாங்க ஐயா இருக்கு. சிறப்புகளை சொல்லுங்க.
கீழடியை பற்றி நாம் வரலாற்று சான்றுகளையும் தொல்லியல் சான்றுகளையும் அறியப்பட்ட போது இந்த சமூக மானுட சமூகத்தினுடைய கலாச்சார பண்பாட்டு நாகரிக உச்சியில் தமிழ் சமூகம் உயர்ந்து நின்றது என நாம் உலகத்திற்கு எடுத்துரைத்தோம். அந்த கீழடியை பற்றி அவர் எழுதுகிறார். மனிதர்களின் முதலடி தமிழ்த்தாயின் மடி கீழடி. சிந்து சமவெளி நாகரிகத்திற்கு முந்தியது கீழடி. எழுத்தறிவோடு வாழ்ந்தனர் எல்லோரும் அறிந்திருந்தனர் கீழடி. தோண்ட தோண்ட தோன்றிய பொருட்கள் கீழடி. தொழில்நுட்ப அறிவோடு தொன்று தொட்டு வாழ்ந்தனர் கீழடி. உலகின் ஆசான் உதித்தது கீழடி. உலகிற்கு மேலடி உண்மையின் முதலடி கீழடி. மதுரையின் பெருமைகளில் ஒன்றி கூட்டியது கீழடி. கண்காட்சியில் கண்டு கண்கள் விரிந்தன கீழடி. மதுரையின் பெருமைகளில் ஒன்றை கூட்டியது கீழடி. கண்காட்சியில் கண்டு கண்கள் விரிந்தன கீழடி. 6000 ஆண்டுகள் வரலாற்று புதைந்துள்ளது கீழடி. ஆச்சரியம் அதிசயம் உண்மையின் அற்புதம் கீழடி. எழுத்தறித்த வித்தவன் எல்லாம் வைத்திருந்தனர் கீழடி. சுடுமண் கலை சொல்லித் தந்தவன் கீழடி. முந்தைய நாகரிகம் முன்னேற நாகரிகம் கீழடி. இந்த பொருட்கள் போதுமா இன்னும் கொஞ்சம் வேண்டுமா கீழடி சான்றுகள். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா கீழடி என கீழடியை பற்றி அருமையான கவிதைகளை இந்த சமூகத்துக்கு வழங்கியுள்ளார்கள். இந்த நேரத்தில் தொகுப்பாக இரா ரவி அவர்களுடைய படைப்புகளை பற்றி இந்த அரை மணித்துளி நேரில் சொல்லி விடைபெறுகிறேன். கவிதை சாரல் 1997 அவர் எழுதிய நூல். ஹைக்கூ கவிதைகள் 98 எழுதியது. விழிகளில் ஹைக்கூ 2003, உள்ளத்தில் ஹைக்கூ 2004, நெஞ்சத்தில் ஹைக்கூ 2005, என்னவள் 2005, இதயத்தில் ஹைக்கூ 2007, கவிதையல்ல விதை 2007, மனதில் ஹைக்கூ 2010, ஹைக்கூ ஆற்றுப்படை 2010, சுட்டும் விழி 2011. இவைகளெல்லாம் ஹைக்கூ ஒரு மிகப்பெரிய ஹைக்கூனுடைய ஒரு மாபெரும் கவிஞனாக அவர் விளங்குகிறார். வானதி பதிப்பகம் வழங்கிய நூல்கள் வெளியீடில் 1000 ஹைக்கூ, புத்தகம் போற்றுதும், கவி அமுதம், ஹைக்கூ முதற்றே உலகு, வெளிச்ச விதைகள், ஹைக்கூ உலா, கவிச்சுவை, ஹைக்கூ 500, இறையன்பு கருவூலம், இறையன்பு அவர்களை பற்றிய தொகுப்பு நூல், இலக்கிய இணையர் ரா மோகன் அவர்களை பற்றிய நூல், இலக்கிய இணையர் படைப்புலகம், ஏர்வாடியார் கருவூலம், உதிரா பூக்கள், தமிழிலிருந்து ஹிந்தி ஹைக்கூ, தீண்டாதே தீயவை, இளங்குமரனார் களஞ்சியம், அம்மா அப்பா ஹைக்கூ விருந்து, இளமை இனிமை, தமிழங்கள் உயிருக்கு மேல். இது 30வது நூல், கவிஞருடைய நூல். இந்த நூலை இளைய தலைமுறைக்கு நாம் எந்த கருத்துக்களை சொல்லி அவர்களை தமிழ்படுத்த வேண்டும் என நாம் விரும்புகிறோமோ, இந்த நூலை இளைய தலைமுறைக்கு வழங்கினால் அவர்கள் கொஞ்சமேனும் தமிழோடு பற்றோடும் பாசத்தோடும் வளர்வார்கள் என்பது நமக்கு கண்கூடே காண்கின்ற ஒரு சான்று. இந்த நூலை யாவரும் படிப்போம், யாவரும் பரப்புவோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். Kavisen Nexus Tamil arts and cultural வாரத்திற்கு எங்களுடைய தாய்தாந்த சவுதி தமிழ் சங்கம் சார்பாகவும், ரியாத் தமிழ் சங்கம், ஜெத்தா தமிழ் சங்கம், தமாம் முத்தமிழ் மன்றம், தமிழ்நாடு சோசியல் அசோசியேஷன் மற்றும் அல்கோவர் தமிழ் சொல்வேந்தர் மன்றம் யாவர் சார்பாகவும் சவுதி தமிழ் சார்பாகவும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிய விடுகிறேன். சுரேஷ் பாரதி, நன்றி, வணக்கம்.
சுரேஷ் பாரதி ஐயா நன்றி ஐயா. தமிழ் அப்படின்னு சொன்னோம்னா அதுவும் உங்க நடையில தமிழ் எங்கள் உயிருக்கு மேல் அப்படின்னு அந்த புத்தகத்தை எடுத்திருந்தீங்க. அதே தான் நாங்களும் சொல்றோம், தமிழ் எங்கள் உயிருக்கு மேல். அதுல மதுரை தமிழ், தமிழ் எழுத்தோட முக்கியம், தமிழ்ல தான் பேசணும், பிற மொழி சொல்ல தெரியாமலே நம்ம எப்படி தமிழை பேசிட்டு வரோம், அது எவ்வளவு பெரிய தப்பு. தமிழர் செய்யும் மறக்க கூடாத பிற மொழி சொல் கலப்பு, அதை வலியுறுத்தி இருக்காரு ஆசிரியர், அதை தெளிவுபடுத்தி இருக்கீங்க. நம்ம எப்பயும் தொலைக்காட்சிகளில் தமிழ் எப்படி தொல்லையா ஆகுது அப்படிங்கிறதையும் வெளியெடுத்திருக்கீங்க. வெளிநாட்டு வாழும் தமிழர்களோட இதுவும் சொல்லியிருக்காங்க. கீழடியின் சிறப்பு, இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு தமிழ் உணர்வு மேலோங்குது அப்படின்னு தாங்க ஐயா உங்க மூலமா நாங்க உணர்ந்துகிட்டோம். நன்றி ஐயா.